இயற்கையை விட மனிதர்களாகிய நம்ம ரொம்ப பெரியவங்க, நமக்கு தான் வலிமை ஜாஸ்தி அப்படின்னு காட்டுறதுக்காக பல நேரங்கள்ல பல கோமாளித்தனங்களையும் அதிபுத்திசாலித்தனமான விஷயங்களை செய்யறோம் அப்படின்னு பல மோசமான விளைவுகளையும் சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில தைவான் நாடு இப்போ ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது இயற்கையுடன் கிட்டத்தட்ட ஒரு நேரடி போர் மாதிரி தான் அங்க. அது என்ன அப்படிங்கிறதையும், இதே போல சைனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஒரு விஷயம் செஞ்சது. அதனால சைனா ஒரு பெரிய பஞ்சத்தையே எதிர்கொண்டுச்சு. அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த காணொலியில் பார்ப்போம். நம்முடைய சுற்றுச்சூழல்ல இன்வேசிவ் ஸ்பீசிஸ் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப வேகமா அது வந்து வளர்ந்துகிட்டே இருக்கும். மத்த நல்லது செய்யக்கூடிய அந்த வகை உயிரினங்களை வந்து அது வந்து சீக்கிரமா அழிச்சிட்டு இது அந்த இடத்துல வந்துடும். உதாரணமா நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா, இப்ப இந்த நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய ஆகாய தாமரை, அது மாதிரி ஒரு வகையான கெண்டை மீன் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்கு. ஒரு ஒரு உயிரினங்கள்லயுமே அது மாறுபட்டுட்டே வரும். அந்த வகையில தைவான் நாட்டுல ஒரு பச்சை கலர்ல இருக்கக்கூடிய ஒரு உடும்பு, அதாவது இக்வானா அப்படின்னு சொல்றாங்க அந்த ஊர்ல. அந்த இக்வானா வந்து இப்ப அதிக அளவுல அங்க இருக்கிறதுனால மத்த உயிரினங்களுக்கும் பிரச்சனையாக இருக்கிறது. அதை விட அங்க விவசாயமே பண்ண முடியாத அளவுக்கு அது அதிக அளவுல இருக்கு அப்படிங்கிறதுக்காக அதனுடைய பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த நாடு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அந்த இக்வானாக்களை கொல்லலாம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. எதுக்காக கொல்ற அளவுக்கு போறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட அங்க வந்து ஒரு ரெண்டு லட்சம் இக்வானாக்களுக்கு மேல இருக்கு அப்படின்னு கணக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. அதுல அறுபது சதவீதம் இக்வானாக்களை கொன்றலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம யோசிப்போம், ஒரு உயிரினத்தை எதுக்கு இவ்வளவு மெனக்கெட்டு கொல்றாங்க அப்படின்னா, அந்த இக்வானா அப்படின்றது சென்ட்ரல் அமெரிக்கன், அதாவது கரீபியன் ஐலாண்ட், அங்கிருந்து இங்க வந்து வந்திருக்கு. ஆரம்பத்துல மக்கள் இதை வாங்கும்போது ஒரு பெட்டா வாங்கியிருக்காங்க, கியூட்டா பச்சை கலர்ல இருக்கு. இப்ப நம்ம இப்ப நிறைய எக்ஸாட்டிக் பிரீட்ஸ் எல்லாம் வளர்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஓணான் வளர்க்குறது, பாம்பு வளர்க்குறது, வெள்ளை கலர்ல பாம்பு, அந்த மாதிரி நிறைய வளர்க்குறாங்க இல்லையா. அந்த மாதிரி தைவான் நாட்டு மக்கள் வந்து பச்சை கலர்ல சின்னதா அழகா இருக்கவும் வீட்டுல வாங்கி வளர்த்துருக்காங்க. இது என்ன சிக்கல் அப்படின்னா, இது எவ்வளவு பெருசு வளரும், இதனோட ஆயுசு என்ன, அது எதுவுமே தெரியாம இவங்க பாட்டுக்கு வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது பார்த்தா ஒரு ஆறு அடிக்கு வளருதான். அதாவது அஞ்சு கிலோ வெயிட் வர்ற அளவுக்கு ஆறு அடிக்கு வளருது. அவ்வளோ பெருசா வளருது. இதுக்கு தீனி போடவும் முடியல, அது அவ்வளோ பெருசா இருக்கும். என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மக்கள் இது வளர வளர இதை எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் இந்த காடுகள்ல விடுறது, அங்க வயக்காட்டுல விடுறதுன்னு இப்படி வெளியில விட்டுட்டாங்க. ஓப்பனா விடவும் இது வந்து அங்க கண்ணா பின்னான்னு இனப்பெருக்கம் பண்ணி அளவுக்கு அதிகமான இக்வானாக்கள், பச்சை இக்வானாக்கள் அந்த நிலப்பரப்பை ஆக்கிரமிச்சிருச்சு. அது பச்சை இக்வானாக்கள் அதிகமா சாப்பிடுறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது இந்த பூச்சி வெட்டெல்லாம் கூட சாப்பிடுறது இல்லை, எப்பயாவது தான் அந்த பூச்சி அதெல்லாம் வந்து சாப்பிடுது. மற்ற நேரங்கள்ல ஃபுல்லா அந்த செடி கொடி பழங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டே இருக்கு. இது அந்த நாட்டினுடைய உணவு ஆதாரத்தையே பாதிக்கிற அளவுக்கு இருக்கிறதுனால இந்த இக்வானாக்களை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நாடு வந்து மும்முரமா இப்போ செயல்படுறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு இக்வானாவை கொன்னா நம்ம நாட்டு காசுக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறு ரூபா கொடுக்குறாங்க, பதினஞ்சு யூஎஸ்டி டாலர்ஸ் அந்த அளவுக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் கொடுத்தாவது அந்த இக்வானாவை கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்காக வந்து கவர்மெண்ட்டே வந்து ஆளெல்லாம் கூட வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அதாவது அபிஷியல்ஸும் இதுல இறங்கி இக்வானாக்களை கொல்றதுக்காக மும்முரமா போயிட்டு இருக்காங்க. பொதுமக்களுக்கும் வந்து சன்மானம் வழங்கப்படும், இந்த பச்சை இக்வானாக்களை கொன்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இவங்க விபரீதம் தெரியாம ஆரம்பத்துல குட்டியா இருக்கு, கியூட்டா இருக்கு, அழகா இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து வளர்த்தது இப்ப இது ஆறு அடிக்கு அவ்வளவு பெருசா வீட்டுல கிடக்கும் பொழுது என்ன பண்ண முடியும், எடுத்துட்டு போய் காட்டுலதான் விடுறாங்க, என்ன பண்றது அப்படின்னு தெரியாம. இப்ப அது இந்த மாதிரியான பின்விளைவுகளை ஏற்படுத்தவும் அதை கொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த நாடு வந்து இவ்வளவு மும்முரமா செயல்பட்டுட்டு இருக்காங்க. இது கிட்டத்தட்ட இயற்கையோட ஒரு பெரிய போர் மாதிரிதான். ஏன் அப்படின்னா ஒரு இக்வானா வந்து இருபது வயசு வரைக்கும் அது கிட்டத்தட்ட இருபது வருஷம் வாழுது, ஆறு அடி வரைக்கும் பெருசா இருக்கு. அது இல்லாம ஒரு தடவை ஒரு பெண் இக்வானா முட்டையிட்டுச்சு அப்படின்னா எண்பது முட்டைகள் வரைக்கும் விடுதான். இதுல என்ன கொடுமை அப்படின்னா இப்போ ஒரு உயிரினம் இருக்குன்னா அந்த உயிரினத்தை சாப்பிடுறதுக்குன்னு இன்னொரு உயிரினம் எப்போதுமே வந்து இயற்கை படைச்சு விட்டுரும். ஒரு பூச்சி இருக்கு அப்படின்னா அதை சாப்பிட்றதுக்கு ஒரு குருவி வரும், அந்த குருவியை சாப்பிட்றதுக்கு இன்னொன்னு வரும். இந்த மாதிரி ஒரு ஃபுட் செயின் வந்து இயற்கை வந்து ஒரு நேச்சுரலாவே அமைச்சு வச்சிருக்கும். ஆனா இங்க வந்து இந்த இக்வானாக்களை சாப்பிடக்கூடிய உயிரினங்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது ரொம்ப குறைவா இருக்கு. அந்த இக்வானாக்களை இயற்கை வந்து கட்டுப்படுத்த முடியாததுனால இப்போ மக்கள் வந்து இதை கையில எடுத்து பண்ணியிருக்காங்க. இது வந்து இயற்கைக்கு எதிரான ஒரு நேரடி போர் மாதிரியே தான். அதாவது ஒரு காட்டுல வளரக்கூடிய ஒரு உயிரினத்தை நம்ம வீட்டுல வச்சு வளர்க்கலாம்னு நினைச்சோம், இப்போ வீட்டுல வச்சு வளர்க்க முடியலன்னு எடுத்துட்டு போய் நம்ம இப்போ காட்டுல விட்டோம். அது வந்து இப்போ மனிதர்களுடைய அடிப்படையே அழிக்கிற அளவுக்கு அது வளர்ந்துருச்சு அப்படிங்கிறது. அது இந்த போர் வந்து எவ்வளவு சிவியரா இருக்கு, இயற்கைக்கும் மனிதர்களுக்குமான போர் எவ்வளவு சிவியரா இருக்கு அப்படிங்கிறத காட்டுது. இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல சைனா வந்து ஒரு பெரிய விஷயம் செஞ்சு அந்த மொத்த நாடே கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு மில்லியன் மக்கள் பசியாலையும் பட்னியாலையும் வாடுவதற்கு இதே மாதிரி இயற்கையுடனான ஒரு போர் காரணமா இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னா மாசே தொங்க இருக்காரு இல்லையா, அவர் வந்து சைனாவை வந்து அதாவது சைனா ரிபப்ளிக் சைனாவுடைய முதல் ஆளா இருக்காரு. அவர் வந்து என்ன பண்றாருன்னா அந்த நாட்டை வந்து இண்டஸ்ட்ரியலைசேஷன், அதாவது தொழில் வளர்ச்சியில சீனாவை வந்து ஒரு பெரிய நாடா மாத்தணும் அப்படின்ற மும்முரத்துல அவர் பல நடவடிக்கைகளை மேற்கொள்றாரு. ஃபோர் பெஸ்ட் கண்ட்ரோல், அதாவது ஃபோர் பெஸ்ட் கண்ட்ரோல் கேம்பெயின் அப்படின்னு சொல்லி ஒண்ணு லான்ச் பண்றாங்க. அதாவது என்னன்னா இந்த கொசு, ஈ மாதிரியான பூச்சிகள், அப்புறம் வந்து ஸ்பேரோ, அப்புறம் வந்து எலி, இது எல்லாத்தையுமே வந்து கொல்றதுக்காக ஆள் அப்பாயிண்ட் பண்றாங்க. இதே மாதிரி இப்போ நான் சொன்ன இக்வானாவை கொல்றதுக்கு எப்படி ஆட்கள்லாம் அப்பாயிண்ட் பண்ண செய்யப்பட்டிருக்காங்களோ அதே மாதிரி அப்பவும் வந்து ஆட்கள்லாம் நியமிக்கப்பட்டு அவங்க எல்லாரும் வந்து இந்த ஈ, கொசு, குருவி, அப்புறம் வந்துட்டு எலி, இதெல்லாம் வந்து கொன்னு குவிக்கிறாங்க. இது வந்து அதிக அளவுல கொன்னு குவிக்கிறாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு அந்த டைம்ல எல்லாம் வந்து இது ரொம்ப அதிக அளவுல பண்ணிட்டே இருக்காங்க. இது என்ன ஆச்சு அப்படின்னா, குருவிகள் குறைஞ்சிருச்சு, எலி குறைஞ்சிருச்சு, கொசு குறைஞ்சிட்டு, ஈ குறைஞ்சிருச்சு. இதனோட பக்க விளைவா என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த குருவிலாம் வந்து ஒரு புழுவை சாப்பிடும் இல்லையா, அந்த புழு எங்க இருக்கும்? நெற்பயிர்ல தான் இருக்கும். நம்ம ஊர்ல நெற்பயிர், அந்த ஊர்ல என்ன பயிர்னு எனக்கு தெரியல, அந்த பயிர்கள்ல தானே அது இருந்திருக்கும். இப்ப இந்த குருவி அதெல்லாம் சாப்பிடாம விட்டதுனால அந்த பூச்சிகள்லாம் அதிகமாயிடுச்சு. இப்ப இந்த கொசு சாப்பிடுறதுக்குன்னு ஒண்ணு இருந்திருக்கும், இந்த கொசுவை திங்கிறதுக்குன்னு ஒண்ணு இருந்திருக்கும். இந்த மாதிரி இந்த ஃபுட் சைக்கிள்குள்ள, இந்த ஃபுட் செயின்குள்ள மனிதர்களுடைய தலையீடு வந்ததுனால கண்ணா பின்னான்னு இந்த பூச்சி எல்லாம் வந்து ஃபங்கை, பூச்சி, அது இதுன்னு எல்லாம் வந்து சைனாவுடைய அந்த உணவு ஆதாரம் கம்ப்ளீட்டா காலி ஆயிடுச்சு. அக்ரிகல்ச்சர் வந்து பயங்கரமா பாதிக்கப்பட்டுச்சு. இதனுடைய பின் விளைவா சைனால கிட்டத்தட்ட நாலு வருஷம் பெரிய பஞ்சம். அதாவது இவங்க அந்த சிட்டுக்குருவிய கொன்னதுனால பெரிய பஞ்சம். அதுக்கு பிறகு பின்வாங்குறாரு மாசேதுங். இந்த கிரேட் ஸ்பேரோ கேம்பெயின், அதை வந்து நான் வந்து பின்வாங்குறேன், இனிமே சிட்டுக்குருவிகளை கொல்ல வேண்டாம் அப்படின்னு அவங்க முடிவெடுக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ள காலம் கடந்து போயிடுச்சு. நாலு வருஷம் கிட்டத்தட்ட சைனா வந்து பெரிய பஞ்சத்துல இருக்காங்க. நாப்பத்தஞ்சு மில்லியன் மக்கள் பசியாலவே சாப்பாடு இல்லாம இறந்து போறாங்க. அதாவது மனிதன் வந்து இயற்கையை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு பிளான் போட்டான். ஆனா இயற்கை அந்த இடத்துல மனிதனை ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிறதா நிஜம். இதனோட கேம்பெயினாவே அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, ரெங்டிங் ஷென்தியான் அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு. அதாவது என்னன்னா, மேன் மஸ்ட் கான்கொயர் நேச்சர், இயற்கையை மனிதன் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் இந்த கேம்பெயின் அவர் ஆரம்பிச்சு எலி, சிட்டுக்குருவி, பூச்சி, கொசு அப்படின்னு எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் அழிச்சிடணும், நம்ம வந்து இயற்கையை விட மேலானவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னு தான் மாவோ சேதுங் வந்து இந்த கேம்பெயினை லான்ச் பண்றாரு. ஆனா கடைசியில நடந்தது என்ன அப்படின்னா, அவர் சைனாவை ஒரு மிகப்பெரிய தொழில் வளமிக்க நாடா மாத்தணும்னு நினைச்சாரு. ஆனா அங்க நடந்தது அதுக்கு நேர் மாறாக பசியும் பட்டினியும் மக்கள் கொத்து கொத்தாக மடிஞ்சு விழுந்ததும் தான். இந்த சம்பவம் வந்து இயற்கைக்கு நேர் போட்டியாக மனிதன் என்ன செஞ்சாலும் கடைசியில நம்ம மண்ணை தான் கவ போறோம் அப்படின்றத வந்து ரொம்ப வெளிச்சம் போட்டு காட்டிய ஒரு விஷயம்தான் அந்த நான்கு வருடங்கள் நடந்த பஞ்சம் அப்படின்றது. இப்போ தைவான் வந்து இக்வானாக்களை வேட்டையாடணும் அப்படின்னு சொல்லி, காடுகள்ல இருக்கக்கூடிய இக்வானாக்களை வேட்டையாடணும்னு சொல்லி இப்போ வரிஞ்சு கட்டிட்டு கிளம்பியிருக்காங்க. இவங்க இக்வானாக்களை வேட்டையாடின பிறகுதான் கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய மற்ற உயிரினங்கள் அதனுடைய அளவுகள் அதிகமாகுதா இல்ல குறையுதா அப்படின்றத அவங்களுக்கு தெரிய வரும். அப்போ இவங்க வேற மாதிரியான கான்சிக்வன்ஸை கண்டிப்பா வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. இப்போவே நம்மளுடைய ஆறுகள்ல எல்லாம் வந்து இந்த ஆகாய தாமரையா இருக்கட்டும், அது மாதிரி கடற்கரை பகுதிகளில் காக்கா ஆழி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சிப்பி வகையா இருக்கட்டும், இந்த நம்ம ஊர்லயே வந்து ஆப்பிள் ஸ்னெயில் அப்படின்னு சொல்லி ஒண்ணு வருது, மரங்கள்லயே வந்து ஒரு வகையான மரம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த இன்வேசிவ் ஸ்பீசிஸ் அப்படிம்பாங்க. நம்ம ஊருக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது, அது எங்கிருந்தாவது வந்திருக்கும். இங்க இப்ப ரொம்ப முக்கியமானது இந்த சீமை கருவேல மரங்கள், அதெல்லாம் வந்து ஒரு வகையான இன்வேசிவ் ஸ்பீசிஸ் தான். எங்கிருந்து வந்திருக்குன்னே நமக்கு தெரியாது. ஆனா அது வந்து நம்மளோட சுற்றுச்சூழல் முழுக்க ஆக்கிரமிச்சு வச்சிருக்கும். அதை நீக்கணும்னா அதுக்கான கன்சிக்வன்ஸை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். அதனுடைய பின்விளைவுகள் வேறு மாதிரியான சில விஷயங்களை ட்ரிகர் பண்ணியிருக்கும். ஏன்னா அது இத்தனை நாட்களாக இங்க இருந்து இந்த சூழலோட சேர்ந்து அதுக்கான உணவு அதுக்கான இதுன்னு சொல்லி அதை நிறைய செட் பண்ணி வச்சிருக்கோம். இப்ப நம்ம இதை ஒண்ணு ஒன்னை தூக்கணும் அப்படின்னாலே அது வந்து பல மடங்கா வந்து வேற வேற இடங்கள்ல வெடிக்கும். அந்த மாதிரி இப்போ தைவான் வந்து இது பண்ணியிருக்காங்க. இதுக்கான கான்சிக்வன்ஸ் என்ன ஆகும் அப்படின்றது தெரியல. எல்லாருக்குமே ஒத்துக்க முடியல அப்படின்னாலுமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இயற்கையுடனான ஒரு போரில் இறுதியாக இயற்கையே வெல்லும்.